அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருவாரூர் அருகே நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான பக்தவச்சல பெருமாள் ஆலயத்தில் புதிய தேர் வெள்ளோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. திருவாரூர் அருகே திருக்கண்ணமங்கை கிராமத்தில் எண்பத்தி ஓரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் புதிய மரத்தேர் கட்டப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக புதிய தேர் வெள்ளோட்டம் நடைபெற்றது. இதில் பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம்பிடித்து இழுத்தனர். அப்போது பக்தவச்சலா கோவிந்தா என முழக்கம் எழுப்பி ஆர்வத்துடன் நான்கு வீதிகளையும் சுற்றி மக்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். இதில் தீயணைப்பு துறையினர், காவல்துறை சேர்ந்த ஏராளமானோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
வரத்தை இழுக்கவும், பக்தர்கள் உற்சாகமாக வரத்தை இழுக்கவும். கோவிந்தா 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 கோவிந்தா. ஐ டுவெண்ட்டி இருந்தா நவுத்திக்கலாமா? ஐ டுவெண்ட்டி ஐ டுவெண்ட்டி எங்க? கோவிந்தா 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 கோவிந்தா. லேசா லேசா வாட்டி விடுங்க. பிடிக்கும் வாட்டி விடுங்க, வாட்டி விடுங்க. பைக்கு ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க. பைக்கு பைக்கு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆ ஆ சொல்லுங்க, இருங்க இருங்க, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாங்க வாங்க, லேசா இருங்க, வாங்க வாங்க.
இந்த புல் அண்ணா ரொம்ப வெயிட்டா இருக்கும், பிடிக்காத. கம்ப கம்பல உங்க வெயிட்டா கேட்டாங்க, ஜாக்கிரதை. பொறுமையா பொறுமையா, அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். பக்த வச்சா ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க.
முட்டுக்கட்டை போடவும், முட்டுக்கட்டை போடவும். பச்சை கோயை காடும் வரிசை ரொம்ப ரொம்ப இருக்காங்க. பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. இன்னொரு கம்பளை அந்த பக்கம் கம்பளை மாட்டுதா பாருங்க, அந்த பக்கம் பாருங்க. இல்ல அந்த பக்கம் பொருள், அந்த பக்கம் பொருள். பொறுமையா போங்க, பொறுமையா போட்டோம். ஒன்னும் அவசரம் இல்ல, பொறுமையா போட்டோம். லைனை தாண்டி பாருங்க, லைன் தாண்டி ஒட்ட நாராயணா கோவிந்தா கோவிந்தா. பாபு பொறுமையா போட்டோம். சைட்ல பைப் லைன் போட்டிருக்கு, மண்ணில் இறக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.